தயாநிதி மாறன் நிற்கிறார் தொகுதியில், மத்திய சென்னையில், எந்த எதிர்ப்பும் இல்லையே. அவர் போட் கிளப்பில் குடியிருக்கார். தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மீனவர் மக்கள் குடியிருக்கக்கூடிய ஸ்லம்முக்கு வராரு, ஓட்டு கேட்குறாரு. திருப்பி எப்போ வருவார்? அஞ்சு வருஷம் கழிச்சு தான் போவார்.
அதுக்கு இடையில வர மாட்டாரு.
ஆ எப்படி எப்படி போவார்? யார் போனால் அது வரைக்கும்? இல்லை இந்த மீனவ மக்கள் தான் போய் போட் கிளப்பு போயிட முடியுமா? அரை கிலோமீட்டருக்கு முன்னாடியே யார் நிறுத்திடுவா? செக்யூரிட்டி நிறுத்திடுவான். அப்போ இந்த தேர்தல் என்பது கார்ப்பரேட் முதலாளிகள் டெல்லிக்கு அதிகாரம் செலுத்துவதற்கும் வியாபாரத்தை பெருக்குவதற்கும் போகக்கூடிய ஒரு தேர்தலாக தான் பார்க்கப்படுது. யார் இப்போ பாரிவேந்தர் நிற்கிறாரு, பச்சைமுத்து நிற்கிறாரு, ஏசி சண்முகம் நிற்கிறாரு, டிஆர் பாலு நிற்கிறாரு, ஜெகத்ரட்சகன் நிற்கிறார். இவர்களும் யார்? ஒரு லட்சம் கோடி, நாற்பதாயிரம் கோடி, ஐம்பதாயிரம் கோடி. கலாநிதி மாறன் யார்? கனிமொழி யார்? நீங்கள் எடுக்க பட்டியல் எடுத்துகிட்டே போங்க. கலாநிதி வீராசாமி யார்? யார் எல்லாம் இவங்க? இவங்களாம் ஏழை பங்காளனா? ஆ இல்லை இங்கே இதில் மீனவர் குப்பத்தில் படுத்து கிடக்குறாங்களா? ஆ இவர்களாம் யார்? அதிமுக எடுத்துங்க. ஆற்றல் அசோக் அறுநூத்தம்பது கோடி ரூபாய் சொத்துன்னு காமிச்சிருக்காரு. எவ்வளவு?
அப்படியே விட்டு காமிச்சிருக்காரு.
அறுநூத்தம்பது கோடி. நான் அமெரிக்காவிலேயே எனக்கு வீடு இருக்கியாங்கிறாரு. அமெரிக்காவில் வீடு இருக்கிறவருக்கு எதுக்கு இங்கே வர ஆற்றல் அசோக்கு? அப்போ இது பணம் படைத்தவர்கள், வசதி படைத்தவர்கள் அதிகாரத்தை நோக்கி நகர்வதற்காக நீங்கள் அவர்களுக்கு ஒரு அதிகாரம் வேணும். கலாநிதி மாறனுக்கும் தயாநிதி மாறனுக்கும் விமான நிலையத்தில் சார்ட்டர் ஃப்ளைட் எப்பவுமே நிற்கிது. ஆ ஏன் நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய சிலம்பில் இருக்கக்கூடிய மக்கள் ஓட்டு போடுவான் உதயசூரியனுக்கு. இப்போவே எனக்கு தெரிஞ்சு உதயசூரியன் சின்னத்துக்கு Aadhaar card, I D card, Google பேலாம் நம்பரில் வாங்கிட்டாங்களாம். ஆ கூகுள் பேலாம்.
கூகுள் பேல இருந்தாங்க.
அப்போது வட்ட செயலாளர் பணத்தை கொடுத்தா வட்ட செயலர் கூகுள் பே அனுப்பிட்டு போயிடறான். ஆ வட்ட செயலாளருக்கும் தேர்தல் ஆணையம் போய் என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்? ஆ அப்போது இந்த தேர்தல் என்பது மிக மிகப்பெரிய வசதி படைத்தவர்களை மேலும் வசதி படைப்ப படைத்தவர்களாக மாற்றுவதற்கான தேர்தலை தவிர இது மக்கள் பிரதி சட்டப்படி மக்களுக்கான தேர்தலே அல்ல.
இப்போ மதுரை கான்ஸ்டிடியூன்சியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சு வெங்கடேசன் நின்றார், நான் க கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில். இந்த முறையும் அவர் தான் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்காரு. அவர் சில விஷயங்கள் பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்துருக்காரு. அவருக்கென்று ஒரு நல்ல ஒரு வாய்ஸ் இருக்குது. ரயில்வே துறை ச சம்மந்தமான சில விஷயங்களுக்கெல்லாம் வந்து அங்கே கோரிக்கை வச்சுருந்துருக்காரு. நாடாளுமன்றத்தில் நிறைய விஷயங்கள் மக்கள் சா சார்ந்த பிரச்சனைகளை பேசியிருக்கிறாரு அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது. இப்போ அவருக்கு எந்தளவுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? மற்ற வேட்பாளர்கள் எதிர்த்து போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் டஃப் கொடுப்பாங்களா?
இல்லை, சு வெங்கடேசனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கம்யூனி கம்யூனிஸ்டுகள் வாக்கை விட நீங்கள் அந்த ப பகுதியில் இருக்கக்கூடிய சிறுபான்மை வாக்கு மொத்தமாக விழுந்துடும். த தலித், கிறித்துவர்கள், முஸ்லீம் வாக்கு பதினஞ்சு சதவீதம் இருக்குது மதுரையில். மதுரை தொகுதியில் இந்த வாக்கு எங்கேயுமே செழிப்பாகாது. கம்யூனிஸ்டுகள் மூணு சதவீதம் இருக்காங்க, தலித்துகள் ரெண்டு சதவீதம் இருக்காங்க. ஆக திமுக கூட்டணியில் வெற்றி பெறக்கூடிய வாக்கு வங்கி எல்லாமே சு வெங்கடேசனுக்கு விழுந்துடும். சு வெங்கடேசன் எதிர்க்கக்கூடிய வேட்பாளர்கள் வலிமையானவர்கள் அல்ல. சு வெங்கடேசன் நாடாளுமன்றத்தில் பல முறை பல போராட்டங்களை நடத்தியவர். தமிழ்நாடு முழுக்க நீங்கள் கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, சுங்கத்துறை, வருமான வரித்துறை, கலால்துறை, இப்படி எல்லா மத்திய அரசு அலுவலகங்களையும் தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடு. இப்படி எங்கே போராடினவர்? டெல்லியில் போராடினவர், ரயில்வே எம்ப்ளாயர் யூனியனுக்கு எதிராக போராடினவர். அதனால் சு வெங்கடேசனுடைய வெற்றி நீங்கள் தீர்மானிக்கப்பட்ட வெற்றி. தமிழ் திமுக முழுக்க, தமிழ்நாடு முழுக்க இருக்க திமுக வேட்பாளர்கள் நாற்பது பேருமே பாண்டிச்சேரி உட்பட வெற்றி பெறக்கூடிய தேர்தல் அது. ஏன்னா நீங்கள் வட இந்தியாவுலேயே பிஜேபி எதிர்ப்பு மனநிலை இருக்குது. அரவிந்த் கெஜ்ரிவாலை பிடிச்சி மோடி உள்ளே போடுறாருன்னா பதட்டப்படுறாரு. நம்முடைய வெற்றி எளிதானது அல்ல, மோடி பதட்டப்படுறாரு. நீங்கள் அதை அரவிந்த் கெஜ்ரிவால் சிறைக்கு போன பிறகு கீரி பாம்பமாக இருந்த காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் ஒன்று சேர்த்துட்டான். ஒன்று சேர்த்தது யார்? மோடி. இப்போ இதே தான்
பீகார்லேயும் இந்தியா கூட்டணியுடைய இது ஒரு உறுதியாயிருச்சு. ஆர்ஜேடி இருபத்தாறு இடங்கள்ல, காங்கிரஸ் ஒன்பது இடங்கள்லையும், மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு ஐந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்தியா கூட்டணி அப்படின்றது இப்போ பா பீகாரில் வந்து பாஜக அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பெல்ட்டு, அவங்க நம்பக்கூடிய ஒரு இடம். ஏன்னா பீகார், உத்தரப்பிரதேசம், வெஸ்ட் பெங்கால்லாம் அவங்களுக்கு ஃபேவரான ஒரு தொகு ஒரு ஸ்டேட்ஸு. இதெல்லாம் வந்து இந்தியா கூட்டணி கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிறது எந்த அளவுக்கு அவங்களுக்கு இம்பேக்டை க்ரியேட் பண்ணும்? இதுலேருந்து அதில் லைட்டாக அவுட்லைன் மட்டும் சொல்லுங்கள்.
இல்லைங்க. அதாவது இல்லை இல்லை வட இந்தியாவை பொறுத்தவரை வட இந்தியாவில் இந்தி பேசுகிற மாநிலங்கள் தான் பிஜேபியுடைய வாக்கு வங்கி. இந்தி பேசுகிற மாநிலங்களில் பிஜேபிக்கு பலவீனமாக இருக்குது. ஏன்னா இந்த ராமர் கோயில் கட்டி முடிந்த பிறகு அது மிகப்பெரிய முரண்பாடை உருவாக்கியிருக்கு. ஊர் ஊருக்கு ராமர் கோயில் கட்டுறான், ராமர் கோயில் கட்டி தலித்தை உள்ள விட மாட்டேங்கிறான். அப்போது இந்துக்குள்ளேயே இந்து வாக்கு வங்கி ரெண்டாக உடையுது, தலித்துக்கள் நான் தலித்துக்கள் ரெண்டாக உடையுது. இது யாருக்கு நட்டம்? பிஜேபிக்கு நட்டம். ராமர் கோயில் கட்டாத வரைக்கும் ஊர் ஊருக்கு ராமர் சிலை எடுத்துகிட்டு போகிறதில்ல, ராமர் கோயில் கட்டுறதில்ல, ராமருக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறதில்ல. அப்படி கும்பாபிஷேகம் பண்ணுகிற பொழுது நீங்கள் இந்துக்குள்ளேயே இந்து மேல் ஜாதி தலித், இந்த அரசியல் வட இந்தியாவில் இப்போ செய்திகள் வரலையே தவிர பெரிய முரண்பாடாக ஓடிட்டுருக்கு. இது பிஜேபிக்கு பெரிய செட்பேக் தான், ஒரு பின்னடைவு தான்.
விருதுநகரில் களம் எப்படி இருக்குது?
நான் முதல்லயே இது நான் ஒரு ஒரு முறை பதிவு பண்ணியிருக்கேன். ராதிகாவை பொறுத்தவரை அவர் அக்பார் சினிமாக்காரர். இந்த அம்மா காலையில் அஞ்சு மணிலேருந்து பதினோரு மணிக்கு மேலே நான் பிரச்சாரத்துக்கு வரமாட்டேன்ருச்சு. அதே போல் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேலே தான், அஞ்சு மணி ஆறு மணியோட பிரச்சாரமே முடியுது. என்ன ஏன்னா என்னுடைய உடல்நிலை இந்த கடுமையான வெயிலை எதிர்கொள்ளக்கூடிய நிலையில் இல்லை. இது நின்று நம்ம தோக்கத்தான் போகிறோம். அந்த அம்மா ஸ்டேட்மெண்ட். வெற்றி பெறுகிற தொகுதி அல்ல. ஆ நீங்கள் விஜய் பிரபாகரன் என் பையன் மாதிரி, அவன் வெற்றி பெறட்டும், அந்த அம்மா அந்த அம்மாவோட ஸ்டேட்மெண்ட்டு. அப்போது பிஜேபியில் இணைந்த பிறகு நாங்கள் பிஜேபியில் முக்கியமான ஸ்டார் கேண்டிடேட், இதை அறிவிப்பதற்காகத்தான் நாங்கள் விருதுநகருக்கு வந்தோமே தவிர நீங்கள் இந்த தொகுதியில் முழு மூச்சாக தேர்தல் பணி செய்ய முடியாது. இது ராதிகா தரப்பு, சரத்குமார் தரப்பு பிஜேபிக்கு சொல்லப்பட்ட செய்தி. இதில் அதிகமாக மாணிக் தாகூருக்கும்
மாணிக்கத்தாகூரும் விஜய் பிரபாகரனுக்கும் இருக்கும்.
விஜய் பிரபா ரெண்டு பேரும் தான் இப்போ களம்.
ம்
விஜய் பிரபாகரை பொறுத்த வரைக்கும் இது முதல் தேர்தல். இந்த தேர்தலில் கணிசமான வாக்கு வாங்கினா தான் விஜயகாந்தனுடைய மகனை நிரூபிக்க முடியும் எதிர்காலம். அப்போ
ஏன்னா அவருடைய தந்தை நீண்ட தொகுதி அது விருதுநகர்.
ஆமாம், அப்போது இல்லை அவர் விருதுநகர் நிற்கலையே விஜயகாந்த். ஆ அவர் ரிஷி வந்தியே விருத்தாச்சலம் வன்னி வன்னி வன்னியர் பில்டர் தான் இருந்தார். அவர்லாம் அங்கே நிற்கல. அப்போது என்ன நான் இப்போ என்னென்னு விசாரித்தா விஜயகாந்துடைய குல குல தெய்வம் அங்கே இருக்குது. எங்கள் குலசாமி விருதுநகர் இருக்குது. ஆனால் இந்த தேர்தலில் நிற்பதால் மண்ணின் மைந்தங்கிற கோஷம் எடுபடலை. மண்ணின் மைந்தன் கோஷமும் எடுபடலை. ஏன்னா நீங்கள் விருதுநகரை தொடர்ந்து தேமுதிக புறக்கணிச்சிருக்கு. அதனால் சென்னையிலிருந்து விஜயகாந்த் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறார். விஜயகாந்த் சின்ன விஜயகாந்த் இறக்குமதி செய்யப்பட்டிருந்தா மக்கள் நினைக்கிறான். ஜெயிச்சாருன்னா அவர் அங்கே போயிடுவார். இதே இவர் மெட்ராஸ் போயிடுவார்.
இல்லை சொந்த வீடு இது ஜெயிச்சிட்டேன் அப்படின்னா நாங்கள் சொந்த வீடு வாங்கி நான் இங்கே வந்துடுவேன் அப்படிங்கிறாரு.
அதில் சொல்கிறாரு, இது எல்லா எல்லா வேட்பாளர்களும் சொல்கிறது தான்.
விருதுநகருக்கு வந்துடுவேன்.
இருந்தாலும் மாணிக் தாகூர் அங்கே இரண்டு முறை எம்பியாக இருந்திருக்கார். முக்குளத்தூர் வாக்கு வங்கி அவருக்கு அதிகம். அப்போ அந்த முக்குளத்தூர் வாக்கு வங்கியை முழுமையாக நம்பித்தான் மாணிக் தாகூர் அங்கே நிற்கிறாரு. ப்ளஸ் திமுக வாக்கு வங்கி. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அதிமுக கூட்டணியில் தேமுதிக வேட்பாளர் நிற்கிறதுனால அதிமுக அந்த தொகுதியை கேட்டிருக்காங்க. நம்ம ராஜேந்திர பாலாஜி தரப்பு. அது கொடுக்காம தேமுதிக கொடுத்தது அவருக்கு வருத்தம். யாருக்கு? ராஜேந்திர பாலாஜி. எல்லாம் ஒரு அரசியல் உள்குத்து தான். இதில் அவர் கடுமையாக வேலை செய்ய மறுக்கிறார். இறங்கி வேலை செஞ்சால் வெற்றி பெறலாம். ரெண்டாவது, அந்த தொகுதிக்கு நூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் வேலை கடந்த தேர்தலில் செலவு செய்யப்பட்டிருக்கு மாணிக் தாகூருக்கு எதிராக. இப்போ இதில் ஐம்பது கோடியாக செலவு பண்ணணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஐம்பது கோடி செலவு பண்ணக்கூடிய நிலையில் தேமுதிக இல்லைன்னு தேமுக தேமுதிக தரப்பில் அதிமுக கையை விரிச்சிட்டாங்க. அப்போது ஆனால் மாணிக் தாகூர் பணம் கவரில் போட்டு ஏறக்குறைய மூணு லட்சம் பேர் வீட்டுக்கு கொண்டு சேர்த்துருவார். இதுதான் அவருடைய வெற்றி. போன முறை வைகோ நின்று தோல்வி அடைஞ்சார். வைகோ நின்று தோல்வி அடைஞ்சார் எதே விருதுநகரில். சிவகாசி நிற்கும் போது எண்பத்தி ஒம்போதில் நானே வைகோ வேலை செஞ்சுருக்கிறேன். ஆனால் விருதுநகரை பொறுத்த வரைக்கும் விருதுநகரில் மாணிக் தாகூர் திமுக வாக்கு வங்கியோடு மிக எளிதாக வெற்றி பெறுவார்.